ஹாய் காய்ஸ், கேபேஜ் முட்டைக்கோஸ் தோட்டத்தில் வந்து இன்றைக்கி ஒரு விவசாயி சந்திச்சிருக்கிறேங்க. முட்டைக்கோஸ்னால் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். கிட்டத்தட்ட காலிஃப்ளவர் செடி மாதிரி தான் இதுக்கும் இதுவும் வரும். இது வந்து கொஞ்சம் அழகாக இந்த ரோஜா மாதிரி வந்து அந்த இதழ்கள் மாதிரி லைட்டாக தூக்கிட்டுருக்கேன். அதனால் இதுக்கு அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் தெரியும். பாருங்கள், ரோஜா மாதிரியே சுருண்டு சுருண்டு இருக்குது இல்லைங்களா? இது வந்து முட்டைக்கோஸ் கேபேஜ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து இன்னும் பெருசாக வளரும். இது இப்போ தான் குட்டி குட்டியோண்டு ஒரு டூ த்ரீ மந்த்து தான் ஆகும். இன்னும் ஒரு one month one and half month போனால் தான் இன்னும் நல்லா பெருசாக முத்தும். இது வந்து அது பக்கத்துலேயே வந்து இப்போ தான் விதை போட்டு முளைச்சி வந்திருக்கு. இது இன்னும் ஒரு டூ மந்த்தில் இதே மாதிரி சேம் வந்துடும். எதுக்காக இது மாதிரி பக்கம் பக்கம் போட்டிருக்காங்கன்னா, இது ரேட்டு விற்கலனா கூட இது ரேட்டு விற்கும். ஸோ அதுக்காக இது மாதிரி ஒரு டூ மந்த் ஒன் மந்த் வந்து அடுத்தடுத்து வர மாதிரி போடுவாங்க ஃபார்மிங்கில். பாருங்கள், லைன் லைனாக லைன் லைனாக எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ட்ரிப்ஸு தான், டைரெக்டெல்லாம் பாய்க்கிறதில்ல. இதை வந்து செம்மண் சொல்லுவாங்க, ரெட் ரெட்ஸ் ரெட்டு மண். இது வந்து செம்மண், ரெட் சாண்டல். ஸோ இதில் வந்து இந்த காலிஃப்ளவரு, பீட்ரூட், கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் வந்து செம்மையாக இந்த மண்ணுக்கு நல்லா வரும். பாருங்கள், உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது இன்னும் பெருசாக வளரும். இது இப்போ தான் பிஞ்சு குட்டி குட்டியாக இருக்குது. ஸோ பார்க்காதவங்க பார்த்துக்காங்க. முட்டைக்கோஸ் கேபேஜ் இப்படி தான் இருக்கும் ஃபார்மிங்கு. நல்லா இருக்குங்களா?
முட்டைக்கோஸ் தோட்டம் பார்த்துருக்கீங்களா? இப்படி தான் இருக்கும்
மேலே ஒன்றா
முட்டைக்கோஸ். என்ன கோஸ்? இன்றைக்கி வந்து பெங்களூர் வந்திருக்கிறேங்க அக்ரிகல்ச்சர் ஃபார்முக்கு. இதுதான் முட்டைக்கோஸ்.